எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் இருபத்தி ஒரு கூட்டுறவு அறுபத்தி பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானே சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்று சத்தியமானால் வந்திறங்கி நல்வாக்கு கொடுக்கணும். பட்டினத்தார் திருவடிகளுக்கும் பாண்டி சித்தர் திருவடிகளுக்கும் ஆயிரம் கோடி போற்றி. முதல் உத்தரவு. தொண்டைமான் புதுக்கோட்டை, கணவன் மனைவி விளையாடக்கூடாது, உட்கார். மூன்று முறை கால் ஒன்றுவா. வாழ்வுக்கு துணை இருக்கும். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உங்களுடைய மண்ணுமனை சம்பந்தமாக ஒருத்தனுடைய இடைஞ்சல் இருக்கு உள்ள, வாஸ்தவமா? அதே மாதிரி உங்கள்கிட்ட இரண்டு விதத்தில் பணத்தை வாங்கி ஏமாத்தி உங்களை துன்பப்படுத்தி இப்போ பணத்தை கேட்டனா ஒன்று ஒன்று நான் செத்துருவேன், அப்படின்னா ஒன்றை கொண்டு போடுவேன், ரெண்டில் ஒன்று முடியட்டுனா உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாலும் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு நிலைமையில நீங்கள் உட்கார்ந்துருக்கீங்க. இந்த பணத்தை கருப்பசாமி நீ வாங்கி தரையா, இல்லாட்டா நாங்கள் என்ன செய்யறது, ஏற்கனவே எங்கள் பிள்ளைகளாலையும் நமக்கு கஷ்டப்படுறோம், இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கணும்னு கேட்க வந்திருக்கீங்க. கால் வந்துட்டு வாங்க, கொடுத்துருவோமா? ஆ, ஒரு ஆள் தான் சொல்லுது, ஆறுதல் குறைவா தெரியுதே, கொடுத்துடலாமா? Very good.
சவுண்டா சொல்லுங்க.
இவ்வளோ வற்புறுத்தி தான் வாங்க வேண்டியிருக்குன்னு தெரியுதா உங்களுக்கு? இன்னொரு முறை காலில் வந்துட்டு வாங்க. அம்மா இல்லை காணலையேன்னு கேட்டேன், வரணும். கருப்பசாமிக்கு வா குபேரா, இந்தா உன் பணத்தை வாங்கி தரேன்.
அரோகரா.
தை மாதம் இருபதாம் தேதிக்கு மேலே கேட்கணும். என்ன அவன் மடங்கி வருவான், கொஞ்சம் கொஞ்சமாக தந்துடுவான், வாங்கி தரேன், நல்லா இருங்க. ஆமாம், கருப்பசாமி நாகர்கோவில் எல்லை, குழந்தை வரம் கேட்டு வந்தவங்க, பூச்சேரியில் வச்சு கும்பிடணும்.
வாங்க நாகர்கோவில்.
குழந்தை வரம் கேட்க வந்தவங்க வரலாம், வாங்க வாங்க. கஸ் புஸ் கஸ் கஸ் புஸ் கஸ் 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 கஸ். ம் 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 ம்.
போனை சைலண்ட் பண்ணுங்க.
ஸ்கொயர் ஃபீட் அளவு எடுக்கிறது யாரு? ஸ்கொயர் ஃபீட் அளவு நீ எடுப்பியா? என்ன அளவு கட்டிடத்துக்கு? கால் வந்துடலாம், நீ நெல்.
போனை எல்லாரும் சைலண்ட் பண்ணுங்க.
வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்டா. உன் வீட்டு அருகில் சொடமான சாமியுடைய கூட்டம் இருக்கு. மூணே கால் ஆண்டுகளாக உன்னுடைய தொழிலில் நஷ்டமும், உன் கூட இருக்கிறவங்க உன்னை பற்றி குறை பேசிக்கிட்டு அடுத்தவங்க கூட சேர்ந்து இப்போ தொழில் பார்த்துக்கிட்டு இருக்கான். உண்மையா? அதனால் அதில் இருந்து உனக்கு இப்போ தொழிலில் சரிவு. யார்கிட்டையும் போய் ஆர்டர் பேசினா பேசலாம், ஆனால் தொழிலை முழுசாக நடத்த முடியாது. அதனால் இப்போ உன்னை தேடி வரக்கூடிய கூட்டம் குறைஞ்சி போச்சு. இப்போ நீ கடனும் மன வேதனையும் அடைந்து உட்கார்ந்துருக்க. வாஸ்தவமா? கால் வந்துட்டுவான். வரலாம். அதே போல இதுவரை நாலே முக்கால் ஆண்டுகளாக குழந்தையை நினைச்சு வேதனைப்பட்டு ரொம்ப கஷ்டப்படும் பொழுதெல்லாம் வயிற்றில் தோன்றது மாதிரி தோன்றி மறைஞ்சு போய்கிட்டே இருக்கு. இது ஏதோ ஒரு தெய்வ குற்றமாக இருக்குமோ, பேக்கோளாரா இருக்குமோன்னு சில கோயில் குளத்தெல்லாம் போய் தேடியும் கூட உனக்கு பிரயோஜனம் கிடைக்கல.
ஆமாம் ஆமாம்,
உண்மையா இல்லையா? இதுக்காக பணம் மருத்துவத்திலும் செலவழிச்சாச்சு, பூசாரிகள்ட்டையும் செலவழிச்சாச்சு. ஆனால் ஒரு பிரயோஜனம் இல்லை. என்ன கர்மமோ தெரியலையே. இதுக்கு கருப்பசாமி ஒரு விடையை சொல்லட்டும். கடைசியாக இதுக்கு வந்த இடம் இதாக இருக்கட்டும் என்று நினைச்சு நீ வந்திருக்கியான்.
அப்படிதான்.
கால் வந்துட்டுவான். வீட்டுக்குள்ள போன ஒரு பொம்பளை சடை போட்டுருக்காள,
ஏக்கியம்யா ஏக்கியம்யா
அவளுக்கு எதுவும் கொடுக்க வேண்டியிருக்கா?
நான் கொடுக்க வேண்டிய இல்லை, வணங்கிட்டு தான் இருக்கேன்.
அப்படியா? சரி, ஓகே. என்னப்பா கொடுக்கலாம்? சரி, ஆம்பளை பிள்ளை கொடுக்க சொல்லி உத்தரவு. கால் வந்துட்டு வா. ஆம்பளை பிள்ளை பிறக்கும் எப்பவும்னு சொல்லுங்க சாமி. சிவராத்திரியிலிருந்து ஜனனமாகும். அந்த பிள்ளை பிறந்த ஒன்னே முக்கால் ஆண்டுகளில் உனக்கு சொந்த வீடு ரெண்டு தருவேன். உன் பிள்ளைக்கு ஏன் பேர் வைக்கணும்? கருப்பசாமிக்கு இந்தாடா பிறக்கிற வெற்றி உண்டுடா. ஆனந்த மாதிரி சாப்பிடாம போயிடக்கூடாடா, விட மாட்டோம். கெட்டி போட்டுருக்கப்பா சாப்பிடாம போனவங்கெல்லாம். கருப்பசாமி ஆமா, தஞ்சாவூர் பொண்டாட்டி ரெண்டு கட்டி திண்டாடி திண்டாடி தெருவில் நின்று சகோதரர் ராமசாமி நடித்த படம். திருச்சி அரியலூர். கணவன் மனைவி யார் வந்திருக்கா? நினைத்தது நிறைவேறும் நீ இருந்தால் என்னோடு, நடப்பது நலமாகும் நான் இருந்தால் உன்னோடு. யாரு தீய வச்சுக்கிட்டா?
இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாங்க. பக்கத்தில் வரலாம். பிள்ளைங்களை பற்றி ஒரு மன வருத்தமான ஒரு வேதனை என்னப்பா? அதே மாதிரி செய்கிற தொழிலில் ஊக்கமில்லாத ஒரு குழப்பம். இந்த ரெண்டுக்கு இடையில ஏமாந்து போன ஒரு விஷயத்துக்கு விடையும் கிடைக்கணும், இந்த பிரச்சனையிலிருந்து விடுதலையும் வேணும். அதை உங்களுக்கு சரியாக்கி தந்துட்டா போதுங்களா? என்ன வேணும் வேற?
என்ன வேணும்? எனக்கு கொடுத்த பணம் எல்லாம் வேணும்.
கால் வந்துட்டு வாங்க. வட்டி எவ்வளோ வாங்கினீங்க? வாங்கவே இல்லையா? கொஞ்சம் கூட வாங்கலை, தரமாட்டோம்ட்டாங்க. கேட்டது உண்மை, எழுதுனது உண்மை, தரலை.
வட்டி வசூல் எதுவும் தெரியல, பல வருஷம் ஆகுது.
பல வருஷம் ஆகுது. பட்டினத்தார் பாட்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? பக்தி கொண்டாடுவோம், அந்த பாட்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்படலையா? கால் வந்துட்டு வாங்க. நம் நாடு எங்கே, நம் வீடு எங்கே, காப்பு புஞ்சை எங்கே, தோப்பு நஞ்சை எங்கே, அதிகாரம் எங்கே, வியாபாரம் எங்கே, வாங்கின வட்டி எங்கே, வைத்த ரொக்கம் எங்கே? கேட்டிருக்கீங்களா? கேட்கல. அதாவது ஒரு மனிதனுக்கு பணம் கொடுக்கும் பொழுது வட்டி என்பது வந்து நியாயமான ஒரு வட்டியாக இருந்தால் சமுதாயத்தால் மதிக்கப்படும். உண்மையா இல்லையாப்பா? அவனுடைய தகுதிக்கு மீறி ஒரு வட்டியாக இருந்துச்சுன்னா அது அநியாயமாக வருமானத்தை குறிப்பதாகும். ஆனால் வாங்கும் பொழுது பணம் தேவைன்னு சொல்லி ஒருத்தன் என்ன வட்டியாக இருந்தாலும் வாங்கிடுவான், கொடுக்கவா போகிறவனு உள் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு வாங்கிடுவான். ரெண்டாம் தரம் கேட்கும் பொழுது என்ன செய்வான்? மிரட்டுவான். இந்த கலியுகம் அப்படித்தான் இப்போ உங்களை மிரட்டிக்கிட்டு இருக்கான். உண்மையா இல்லையா? அப்போ இந்த விஷயத்தில் அவன் மிரட்டல்லையும் மாட்டிக்கிடக்கூடாது, இழந்த லட்சங்களையும் வாங்கணும். இந்த ரெண்டுக்கும் பொறுப்பு கவர்மெண்ட்டில் கேட்டாங்கன்னா இந்த பணம் உனக்கு யாதுன்னு கேட்பான், நம்ம பதில் சொல்ல முடியாது. இவ்வளோ சம்பாத்தியம் உனக்கு எப்படி வந்துச்சுன்னு கேட்பான், அதுக்கு ரூட்டு கொடுக்க முடியாது. என்னடா அப்போ இதெல்லாம் சட்டம். என்ன அப்போ சட்டத்துக்கு உட்பட்டதாக இருந்தால் வாங்கினவனுக்கு மனசாட்சி வேணும், நீதி வேணும். அவனுக்கு எங்கிருந்து பணம் வந்தால் நமக்கு என்ன, நாம வாங்கினது உண்மைதானே, அதை கொடுக்கணுங்கிற புத்தி அவனுக்கு வரணும். வரணுமா வேண்டாமா? அவனுக்கு இல்லை. அந்த புத்தியை நான் வர வைக்க உன் பணத்தை வாங்கி தரேன், கால் வந்துட்டுவான். கொடுப்பா.
இந்தாப்பா உன் பணம் இருபது நாளையில் கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்க ஆரம்பிச்சிடும். வெற்றி அடைஞ்சிருவேன், நல்லா இருப்பேன். பக்கத்தில் வா மகளே, பக்கத்தில் வா. நான் எட்டி வர மாட்டேன், நீ தான் என் பக்கத்தில் வரணும். இப்படி வெற்றி வெற்றி. சங்கரன் கோவில் சாப்பிட்டு போங்க. அரைகுறையா பேர் அங்கே கவர் வாங்கிக்காங்க. கரூர் கரூர்
கரூர் எல்லாரும் வாங்க.
கரூர் கரூரை சார்ந்த செல்வ மக்களே,
கரூர் மக்கள் எல்லாம் முன்ன வாங்க.
ஆத்துல தண்ணி வர அதில் ஒருவன் மீன் பிடிக்க காத்திருந்த கொக்கு வந்து கண்ணம்மா என் கண்ணம்மா, காத்திருந்த அத்தை மகன் கண்கலங்கி நிக்கையிலே நேத்து வந்த ஒருவனுக்கு மாலையிட்டு போனது என்ன கண்ணம்மா என் கண்ணம்மா, மாலையிட்டு போனது என்ன கண்ணம்மா. மனைவி என்னை விட்டு பிரிஞ்சிடக்கூடாது, அவளை எப்படியாவது என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துருன்னு கேட்டு வந்தது யாருப்பா? கால் வந்துட்டு வா. பஞ்செடுத்து பதப்படுத்தி பக்குவமாய் நூல் சேர்த்து பாட்டு. ஒவ்வொரு பாட்டுலையும் எவ்வளோ பெரிய விஷயங்களை வச்சுருக்காங்க கவிஞர்கள். சும்மா படத்துக்கு எழுதுனதாக நீங்கள் நினைக்கிறீங்க, அது படத்துக்கு எழுதி மனிதனுடைய வாழ்வின் பாடத்துக்கு காட்டிய பாடல்கள். உண்மையா இல்லையா? என்னப்பா, கவிஞன் இறைவனுடைய படைப்பு. கடவுளை மாதிரி கவிஞனும் ஒரு படைப்பாளி, கடவுளை போல் கவிஞனும் ஒரு படைப்பாளி. அந்த நேரத்தில் அவனுக்கு உதயமாய் வரணும்ல ஐயா அந்த வார்த்தைகள். கால் வந்துட்டு வாப்பா. அந்த காலத்தில் ஒரு பாட்டு சொல்லுவாங்க, நீ கண்ணீர் விடணும் இந்த இடத்துல. ஏன் கண்ணீர் விடணும்? துயர கண்ணீர் விட்டுறக்கூடாது. கடவுள் முன்னிலையில் கண்ணீர் விட்டு உன் கவலையெல்லாம் தீர்த்து உன் வாழ்க்கையை புனிதமாக்கி எப்படியாவது அவன் மனசை மாற்றி கொண்டு வந்து உன்கிட்ட விட வைக்கணும். அவ வாரம்னு சொன்னாலும் அவன் விட மாட்டுக்கான். அவனை ரெண்டு ஒன்று பார்க்கணும்டா. கொஞ்ச நேரம் கண்ண முடுறா, நான் பார்க்குறேன். கருப்பசாமி கப்பல் ஏறிடக்கூடாது, அவங்க என்னை விட்டு பிரிஞ்சு போயிடக்கூடாது. இந்தா கொண்டு வரேன் பாரு ஐயா, இந்தா இந்த எல்லையை விட்டு கடக்காம அவளை நிறுத்தியிருக்கேன். இருபத்தெட்டு நாளையில உன் பக்கத்தில் வந்து சேருவான். புடி மகனே, வெற்றி உண்டு. கருப்பசாமிக்கு ஆனந்தம் அடைவாய். சாப்பிடாம போகக்கூடாடா, கொஞ்சம் உட்காந்துக்கா. அதே கரூர் எல்லை தொழில் சம்பந்தமா மன வருத்தம் அடைந்து வந்த மகன். வாடா செல்ல குட்டி பேலே, என்னடா தொழில் பார்க்குற?
வக்கீல் சாமி, ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணுறாரு.
ஆ
ரீலிங் வாட்டர்
வருத்தப்பட கால் வந்துட்டு வா. ஏமாற்றம் தானா என் வாழ்விலே, இன்பமே வீசாதோ இனிமேலே. பாடுற பாட்டுக்கு அர்த்தம் இருக்கா?
ஏமாத்திருக்கேன்.
ஏமாற்றம் தானா. சக்கரவர்த்தி திருமகள்ல எஸ் வரலட்சுமி அம்மா பாடின பாட்டு ரொம்ப அருமையான ஒரு பாடல். இன்னொரு முறை கால் வந்துட்டு வரலாம். கசக்கி எரியவோ எடுத்து வச்சுக்காப்பா, மனம் பதறாத, மன உறுதியோட உட்காரு, பக்கத்தில் வா, கண்ணாடியை கலத்து. உன்னுடைய மனதின் கட்டளைக்குள்ள நான் போய் பார்த்தேன்டா. மனதின் கட்டளைக்குள்ள நீ நிறைய விஷயங்கள் பிளான் போட்டு வச்சிருக்கிற. ஆனால் அவைகள் யாரையும் நிறைவேற்ற முடியாத தடைகளும் நிறைவேற்ற முடியாத குழப்பங்களும் ஒன்றரை வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதே போல ரியல் எஸ்டேட் என்ற ஒரு தொழிலில் மூன்று பேர்களை கலந்து கொஞ்சம் பணத்தையும் போட்டு அதை ரெடி ஆக்கணும்னு சொல்லி பிளான் இருக்கு. ஆனால் அதில் கொஞ்சம் வெற்றி கிடைக்காத வேதனையும் இருக்குது. உண்மையா இல்லையா? உண்மை. ஆனால் நீ வழக்கறிஞராக ஒரு பக்கம் இருந்தாலும் உனக்கே ஒரு சில வழக்கு வருமோங்கிற ஒரு மனவேதனையும் குழப்பமும் இருக்குது. இருக்கா இல்லையா மகனே? அதெல்லாம் வராமல் காப்பாற்றி தரேன். வேற உனக்கு என்ன வேணும்?
மகனுக்கு அரசு வேலை.
அதுக்கு எதுவும் பணம் யார்ட்டையும் கொடுத்துருக்கியா?
இல்லை சார்.
கொடுக்க மாட்டியே.
இல்லை சார்.
கால் வந்துட்டு வா. இல்லைன்னு சொல்லிடவா? ஆ சரி. மத்திய சர்க்கார்ல இருந்து வேலை இல்லைன்னு சொல்லிடுது. ஸ்டேட் கவர்மெண்ட்ல வாங்கி தந்தா போதும்ல? கண்ணை முடிக்காடா ஆம்பளை, வாங்கி தந்துடுவோம். வெற்றி மாலை கொடுப்பா. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் வார்.
அரோகரம்.
இந்தா என்னைய நல்லா நினைச்சுக்கா.
வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
இந்தாப்பா, இந்த மாலை வெற்றி அடைந்து விட்டது. இந்தா வேலை கிடைச்சாச்சு, சந்தோஷமாரு, நல்லா இருப்பான், ஒரு பெரிய ஆட்சி தலைவனாகுவான். இந்தா புண்ணியமாக இரு. சாப்பாடு முடிக்காம போயிடாத. ஆ உட்காரு. கருப்பசாமி. ஆமா, திருநெல்வேலி. திருநெல்வேலி வீட்டில் கல்யாணம் சம்பந்தமான கேள்வி கேட்க வந்தது யார்? யாருக்கு? வாங்க, கால் வந்துட்டு வரலாம். இன்னொரு தரம் கால் வந்துட்டு வாமா.
உட்காரலாம்.
யாரும் இல்லை.
ஓராண்டு காலங்களாக நெஞ்சு படபடப்பும் காற்று பலூன் கிடக்க பும் பும் பும்முன்னு ஊதி ஊதி உனக்கு சுருங்குது. டாக்டர்கிட்ட போய் கேட்டதுக்கு அது கொஞ்சம் மனக்கவலையை நீக்கணும், உனக்கு டென்ஷன் ஓவர், குறைச்சிக்கா, சரியாயிரும், நான் தரக்கூடிய மாத்திரையை சாப்பிடணும் உன்னை விரட்டி விட்டுருக்காங்க. உண்மையா? கால் வந்துட்டு வா. மறைச்சு சொல்லுமா? சரி. பெண்ணடியாளே, நம்ம பிள்ளைக்கு நம்ம எதுக்கு பொண்ணு பார்க்கணும்? அவன் ஒரு நல்ல பொண்ணா பார்த்தா அவன் இஷ்டப்படி நான் வாழ்ந்துக்கிட்டதம்மா, நீ ஏத்துக்கா அப்படின்னு சொன்னா நீ சம்மதிச்சா என்ன?
இந்த பொண்ணு அந்த பொண்ணு
அடியா உன்கிட்ட வந்து கேட்டா நீ வேண்டாம்னு மண்டையில கொட்டி விட்டுட்டே போய் விடல. கால் வந்துட்டு வா. அண்ணாதுரை பேசும்போது சொல்லுவார், மற்ற பேச்சாளர்கள் சொல்லுவாங்க அம்பு பாய்ந்தது அப்படின்னு பேசுவாங்க. அண்ணாதுரை சொல்லுவார் பாய்ந்தது அம்பு அப்படிம்பாரு. அந்த வார்த்தைகளை வந்து சரளமாக்குதல். பெய்தது மழை, மழை பெய்ததுன்னு சொன்னால் இயற்கை, பெய்தது மழை என்றால் சொல்லாடல். புரியுதா? அதுதான் கையாடல். வார்த்தைகளை வந்து பக்குவமாக சொல்லும் பொழுது இதயத்துக்கு இதமாக இருக்கும். உண்மையா இல்லையாப்பா? அந்த இதயத்துக்கு வலிக்கக்கூடாது. இப்போ உன் மகனை மனசை நான் மாற்றிட்டோம்னா உனக்கு நெஞ்சு வலியே வராது, நிம்மதியாக தூக்கமும் வந்துடும். அந்த ரெண்டையும் மாற்றி தந்துட்டா போதுமில்ல? ஆனால் உன்கிட்டையும் கொஞ்சம் பிடிவாதம் ரொம்ப இருக்குது. அதை மாத்திரமே எப்படி மாற்றுறது? நீ மாறினா தானே அவன் மாறுவான். அதை பார்க்க வேண்டாமா? தாயை போல புள்ள, நூலை போல சேலை. சும்மாவா சொன்னாங்க கேட்டு போயிடுவேன். கால் ஒன்றுவா பேவுள்ள. உன்னை எப்படியாவது என் இஷ்டத்துக்கு ஆட்டி அடக்கி கொண்டு வந்துருவோம்ல அப்படின்னு இவா நினைக்கா. உன் பிடிவாதம் என்கிட்ட செல்லாதம்மா, எங்க அப்பனோட நிறுத்திக்கா அப்படின்னு அவன் சொல்லுதான். பக்கத்துல வா, கண்ணை மூடிக்கா, நல்ல நிமிந்து உட்கார், என்னைய மட்டும் தான் நினைக்கணும், வேற உலகத்துல யாரையுமே நினைக்காத. மகனே இந்தா ஒரு சொன்னமான கோயிலுக்கு போனானாம்ல, அவன் போயிருக்கான், ஒரு பொருள் வாங்கி வச்சிருக்கான், அந்த பிள்ளையை விட்டுறக்கூடாதுன்னு. நம்ம அதை தரிச்சு விட்டுருவோம். இந்த அப்படி புனிதமான வாழ்க்கையை அவன் பெறுவான், கெட்ட வழியில் செல்ல மாட்டான். நல்லாரு ஆனந்தமாரு. முதல்ல இதை பெறுவோம், அடுத்து பின்னால பேசுவோம். பெரு பேசாம கருதிங்கு நிப்பாட்டு.
போயிடாத, சாப்பிடாம போனால் உங்கேருந்து அனுப்ப மாட்டாங்க. புடிக்கிற பசே கிடைக்காது உனக்கு. போ, அன்னதானம் சாப்பிட்டா தான் உண்டு. என்னடா தம்பி, அன்னதானத்தின் மகிமை அதான். என்னடா முருகேசா? கருப்பசாமி பேட்டை ரொம்ப சேட்டை பேவுள்ளைகளுக்கு பேட்டையா உனக்கு? கால் வந்துட்டு வா. நீ யாருமா? பேட்டையா? பேங்கிலிருந்து ஒரு போன் வந்துச்சு எனக்கு. எங்கேருந்து? பேங்கில் இருந்து. நகையை இன்னாரு கேட்கார கொடுக்கட்டுமா, இல்லை நீயே வாங்கிட்டு போறியாம்மான்னு வந்துச்சா? கால் வந்துட்டுவான். ஆசை மச்சான் வாங்கி தந்த மல்லிகை. நல்ல பாட்டு, அருமையான பாட்டு. ஆ மேலப்பாளையம்
மேலப்பாளையம் இருக்கீங்களா?
ரெட்டி ரெட்டிப்பேட்டியா? என்ன ரெட்டி ஊர்? ரெட்டி ரெட்டி ஆ ரெட்டிப்பட்டி எந்த ஊர்? அது இல்லை, அது இல்லை, நான் மேலப்பாளையத்தை தான் கூப்பிட்ருக்கேன். ஒரு உத்தரவு கணக்கு ஒரு பொட்டை வந்திருக்கு, ஒரு பொட்டை. பைசில் ஒன்று, பைசில் ரெண்டு, பைசில் மூணு. மதுரை மாநகர். மதுரை, மருதல்ல, மதுரை.
மதுரை வாங்க.
தான் வைத்திருக்கிற தொழில் ஸ்தாபனம் சரியில்லை என்று வருத்தமடைந்து வந்தது யார்? என்ன தொழில்டா? ஆ கால் வந்துட்டுவான். நல்ல முறுக்கு முறுக்குன்னு சத்தம் கேட்டுச்சு. வர அழைக்கிறேன். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. கை சுத்து முறுக்கா மிஷின் முறுக்காப்பா? ரெண்டுமே போடுதீங்களா
நான் எடுத்து வைக்கிறேன்.
நீங்கள்? அப்படி கமிஷன் வியாபாரம். கண்ணை மூடு பார்ப்போம். யார் யார்? உன்னுடைய கட்டுமனை ஆகிய வீட்டு எல்லைக்குள்ள நான் போகும்பொழுது இடது புறத்தில் முனீஸ்வர சாமியுடைய அருளோட்டம், வலப்புறத்தில் தூரமாக பார்த்தேன் என் தங்கை காளியினுடைய அருள் ஆலயம். அதை உன் வீட்டில இருந்து தூரமாக பார்த்தா அப்படி கோபுரத்தில் ஒரு லைட்டும் ஒரு வெளிச்சமும். என்னடா மேலே பார்த்தேன், அருமையாக இருக்கா எங்கள் அத்தை, சந்தோஷமாக இருக்கா. கால் வந்துட்டு வா.
இப்போ ஆறு மாதமாக நீ நடத்தக்கூடிய தொழிலில் வந்து உனக்கு மனவேதனையும் கொஞ்சம் வியாபாரத்தில் நஷ்டமும் சரக்குகளை சரியாக வாங்க முடியாத குழப்பமும் நடந்துக்கிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா? அதுக்கு இருக்க இடம் சரியில்லையா? அப்படி இல்லைன்னா வேற எதுவும் கோளாறு நடந்திருக்குமாங்கிற ஒரு சின்ன குழப்பம் உள்ளத்தில். அது மட்டும் இல்லாமல் இந்த தொழிலோடு சேர்ந்து இன்னும் கொஞ்சம் அடித்தனலாக ஒரு வருமானம் வர்றதுக்கு ஒரு வழியவும் கேட்கணும். அதுக்கு ஓடுமா ஓடாதான், கருப்பசாமி நீ ஓட்டி தருவியா அப்படிங்கிற ஒரு கேள்வி உன் உள்ளத்தில். உண்மையா இல்லையா மகனே? கால் வந்துட்டோம் என் செல்ல பிள்ளை ஓட்டி கொடுக்குமாப்பா எல்லாரும்? என்ன பிள்ளைகளப்பா, நல்லா சொல்லுங்களேன்டா. பொதுமக்களை நம்பிதானடா வியாபாரம். இந்த வாடுற நேரத்தில் முறுக்கு நல்ல வியாபாரம் நல்லா இருக்கும், நெய் முறுக்கா இருக்கும். என்னடா கண்ணை மூடு, நான் வாரேன் உன் கூட வரேன். இந்தா புன்னகையோடு இருப்பப்பா, செல்வாக்கா இருக்கும், வியாபாரம் பெருகும். ஆரம்பிச்சுக்கா. அழகர் மலையில் போய் என்னமோ சொல்லிட்டு வந்தேன். என்ன சொன்ன?
போகணும்னு சொன்னேன் அவரை.
ஏன் போகல? போகணும்ல, இந்த வாரம் போயிட்டு வா. வாரண்டா கூட என்னை கூப்பிட்டுக்கா. கருப்பசாமி என் கூட வா, நடத்தி தான் சொல்லு, அசத்துவோம் நம்ம.